அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. வாழ்க்கையில் உச்சக்கட்ட பிரச்சனையில் இருப்பவர்கள், அது என்ன பிரச்சனையானாலும் இருக்கலாம். கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், மன ரீதியான பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை எதிரி தொல்லையாக இருக்கலாம், இல்லை அடிக்கடி வீட்டில் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாமல் போகுது, ஆரோக்கிய குறைபாடு அடிக்கடி வருது, அந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டில் யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குங்க. நிறைய பேர்ட்டு கேட்டிங்கன்னா இந்த கேள்வி சொல்லுவாங்க. எனக்கு வந்து எங்கள் வீட்டில் யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களோ, ஏதாவது தீய சக்திகளின் பாதிப்பு இருக்குமோ அப்படிங்கிற பயம் இருக்குன்னு நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்புகிற நிறைய பேருமே வந்து அவங்க வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் எனக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. இதையெல்லாம் நம்மளாலே சரி பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியுங்க. நிறைய பேர் வந்து பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மாந்திரிக ரீதியாகவோ அல்லது ஒரு ஜோதிட ரீதியாகவோ அதற்கான பரிகாரங்களை செய்கிறாங்க, அதற்கான யாக பூஜைகள்லாம் செய்து சரி பண்ணுறாங்க. ஆனால் சில அடிப்படை விஷயங்களை செஞ்சாலே போதும், நம்மளுடைய பிரச்சனையை நம்மளாலே தீர்க்க முடியுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் அப்படிதான். இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பொருள் தான். உங்ககிட்ட என்ன பிரச்சனை இருந்தாலும் முதல்ல எதிர்மறை ஆற்றல் சக்தியை அது வெளியில் எடுக்கும். அந்த பொருள் உங்ககிட்ட ஏற்கனவே இருந்தது அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளுங்கள். கருங்காலியால் ஆன பொருள், அது வந்து கருங்காலி குச்சியாக இருக்கலாம் அல்லது கருங்காலி கட்டையாக இருக்கலாம். நான் பூஜை அறையில் வச்சுருக்கேங்க, அதை எடுத்து நான் வைக்கலாமா தலையணை கடியில் அப்படின்னா இந்த 9 நாள் தாராளமாக வைக்கலாம். எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனால் எந்திரங்கள் எதையும் யூஸ் பண்ணக்கூடாது. கருங்காலி கட்டை அல்லது கருங்காலி குச்சி வந்து நீங்கள் இதுக்கு வாங்கிக்கணும். இது பூஜையிலிருந்து எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் புதுசாக வாங்கிக்கிறதா இருந்தாலும் சரி, அது மேலே ஃபுல்லாக நீங்கள் நல்லா அரகஜா பூசிட்டு ஒரு பச்சை நிற துணியில் அல்லது சிகப்பு நிற துணியில் அல்லது மஞ்சள் நிற துணியில் வச்சு டைட்டாக கட்டி உங்கள் தலையணை கடியில் 9 நாட்கள் அங்கேயே இருக்கக்கூடாது. நீங்கள் எடுக்கவே கூடாது. உங்கள் தலையணை கடியில் நீங்கள் தூங்குற இடத்துல இருக்கட்டும். நீங்கள் மாத விளக்காக இருந்தீங்கன்னா வைக்கக்கூடாது. தீட்டு காரியங்கள் எது வீட்டில் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் செய்யக்கூடாது. மற்றபடி நீங்கள் எல்லாருமே செய்யலாம். 9 நாட்கள் தலையணை கடியில் வச்சுட்டு 9 நாள் முடிந்து 10வது நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த குச்சியை நீங்கள் கையில் எடுத்துகிட்டே கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு அல்லது ஒரு அம்பாள் ஆலயத்துக்கு போய் அங்கே போய் உங்கள் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதன் பிறகு அதை சுத்தமான பன்னீரில் கழுவிட்டு மறுபடியும் அதற்கு அரகஜா பூசி பொட்டு வச்சு உங்கள் வீட்டு பூஜையில் குலதெய்வத்துக்கு முன்னாடி வச்சுருங்க. இந்த கருங்காலிக்கு இருக்கிற சக்தியை பற்றி நிறைய சொல்லலாம். ஒரு வார்த்தையில் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட எதிர்மறை ஆற்றலையும் அதை எடுத்து வெளியில் நீக்கிருங்க. இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு பலன் அடைந்து விட்டு எனக்கு அதை வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். அப்படி அதையும் தாண்டி தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நம்ம சேனல் மூலமாகவே செய்து கொடுத்துட்ருக்குறோம். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக நீங்கள் பரிகாரம் செய்துக்கணும் விரும்புனீங்கனாலும், பஞ்சமி யாக பிரிவில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.